நான் இலங்கையைச் சேர்ந்த இல்ஹாம். இந்த ஹதீஸை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது என்ன ஹதீஸ்னா, 1000 பேரில் 2 பேர் மட்டுமே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று உறுதியாக தெரியவில்லை. தீர்ப்பு நாளில் சொர்க்கத்தில் நுழையும் மக்களை விட பலர் நரக நெருப்பில் நுழைகிறார்கள் என்றால் ஷைத்தான் அல்லாவிடமிட்ட சவாலில் வெற்றி பெற்றான் என்று அர்த்தம் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். அதாவது ஒரு ஹதீஸில் 1000 பேரில் 2 பேர் தான் வந்து சொர்க்கத்துக்கு போவாங்கங்கிற கருத்துப்பட ஒரு ஹதீஸ் வருது. அப்போ 1000க்கு 2ங்கிற கணக்கில் போனாங்கன்னா சைத்தானில் ஜெயிக்கிறான். இப்போ 1000ல் 998 பேர் நரகத்துக்கு போகிறாங்களே, ஒவ்வொரு 1000 பேரில் 998 பேர் நரகத்துக்கு போகிறாங்க, 2 பேர் தான் சொர்க்கத்துக்கு போகிறாங்க. அப்போ சைத்தான் என்ன சொல்லிட்டு வந்தான்? ஆதமுடைய மக்களை கெடுப்பேன்டானா, முன்னும் போவேன் பின்னாங்கி வருவேன், வலது பக்கம் வருவேன், இடது பக்கம் வருவேன், மேலே இருந்து வருவேன், கீழே இருந்து வருவேன், பல வகையிலும் சுற்றி வளைத்து அவங்கள வழி கெடுப்பேன்னு சொன்னான்ல அல்லாவிடத்தில் ஜெயிச்சிட்டான் அவன். அல்லாவிடத்தில் சவால் விட்டு ஜெயிச்சிட்டான்னு அப்படி எடுத்துக்கொள்ளலாமான்னு கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, 1000 2 பேர் மட்டுமே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். தீர்ப்பு நாளில் சொர்க்கத்தில் நுழையும் மக்களை விட பலர் நரக நெருப்பிலே நுழைகிறார்கள் என்றால் ஷைத்தான் அல்லாஹ்விடம் விட்ட சவாலில் வெற்றி பெற்றான் என்று அர்த்தம் அல்லவா? இந்த சந்தேகத்தை தீர்த்து வையுங்கள் அப்படின்னு கேட்குறார். முதல்ல அந்த ஹதீஸில் வந்து 1000க்கு 2ன்னு வருதுல்ல, 1000க்கு 2ன்னு வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா 1000ல் 2ங்கிற கணக்கு தான் சொர்க்கத்துக்கு போகணும், ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குதே. 1000ல் 2ன்னா என்னது? 100ல் 1ண்டா கூட ஒரு 1000க்கு 10 வருமே. 1000க்கு 2ன்னா என்ன ஆகுது? அப்போ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, 0.2 இருக்குது, இது என்ன ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கிறது. அப்போ இது 1000ல் வந்து 2ன்னு கூட இல்லை, 1ன்னு தான் வருது. அந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னு கேட்டால், ஒவ்வொரு 999ல் இருந்து ஒரு ஆளை என்ன செய்வா, சொர்க்கத்துக்கு நீ கூப்பிட்டுக்க அப்படின்னு ஆதம்ட்டு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ இப்போ சஹாபாக்கள் கேட்பாங்க, ஐயுனா தாலிக்கல் வாஹிதும், அப்போ அந்த ஒரு ஆள் யார் அப்படின்ற சொன்னாட்ட கேட்பாங்க. அப்போ என்ன 1000ல் ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு போவாருங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குதுல்ல. அப்போ ரசூல்லா விளக்குவாங்க, அது அப்படி கிடையாது. அதான் ஏஜூஜ் மாஜூஜுன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க வந்து வழிகெடுக்கிறதுக்கே உள்ள ஆட்கள், அவங்கள்ட்ட நல்லவங்கன்னு ஒருத்தங்க இருக்க மாட்டாங்க. அதான் எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் நல்லவன் கெட்டவன் கலந்துருப்பான்ல.
எந்த ஒரு சமுதாயத்து மக்களை எடுத்தாலும் சரிதான், அவங்கள நல்லவனு ஜின்களில் கூட அல்லாஹ் என்ன செய்யறான்னா, ஜின்களில் நல்ல ஜின்களும் இருக்கின்றன, கெட்ட ஜின்கள். அண்ணா மின்ன சாலிஹூன, எங்களில் சாலிகான ஜின்களும் இருக்கிறார்கள், கெட்ட ஜின்களும் இருக்கிறார்கள் ஜின்கள் பேசி கொண்டதாக சூரத்தில் ஜின்னிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால இப்போ மனிதன் இருக்கிறாங்க, ஆதமுடைய மக்கள், ஆதமுடைய மக்களில் நல்லவனும் இருக்கிறான், கெட்டவனும் இருக்கிறான் தானே. இதில் வந்து ஆதமுடைய மக்கள்லேருந்து பிரிஞ்ச யஜூஜ் மாஜூஜுங்கிற அந்த கூட்டத்தில் 100% கெட்டவனாக இருப்பான். அதில் இந்த சாலிகான யஜூஜ் மாஜூஜு, கெட்ட யஜூஜ் மாஜூஜ்னு பிரிக்க இயலாது. யஜூஜ் மாஜூஜ் என்று சொன்னாலேயே அவங்க அனைவருமே கெட்டவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது ஹதீஸ்லேருந்து விளங்கக்கூடிய ஒரு கருத்து. இப்போ நான் சொல்லக்கூடிய ஹதீஸ்லேருந்து அது விளங்கும். அப்போ இந்த யஜூஜ் மாஜூஜ் கூட்டம் எவ்வளோ இருப்பாங்கன்னு கேட்டால் தாறுமாறாக இருப்பாங்க. நமக்கு இப்போ தெரியும், இப்போ நம்மளை அடைக்கப்பட்டு உலகத்து மறைக்கப்பட்டு இருக்கிறாங்க ஒரு இடத்துல. கியாம நாளில் திறந்து விடப்படும் பொழுது அவங்க எங்கே இருப்பாங்கன்னா எங்கே பார்த்தாலும் அவங்களா தான் இருப்பாங்க. அது வந்து நம்முடைய மக்கள் தொகையை விட பல பல மடங்கு பெரிய அளவில் இருக்கும். அதோட சேர்த்து பார்த்தா தான் 1000ல் 1 வருங்கிறாங்க ரசூல்லா. 1000ல் 1ன்றது யஜூஜ் மோஜூஜ் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா 1000ல் 1லாம் கிடையாது. யஜூஜ் மோஜூஜ் இணைச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் ஒரு கோடி பேர் இருக்கான்னு வைங்க, நம்ம ஒரு 10 லட்சம் பேர் இருக்கோன்னு வைங்க, 1 கோடி பேரும் நரகத்துக்கே உள்ளவனாக இருந்தான்னு சொன்னால் அப்போ நம்ம கம்மியாக தானே இருப்போம். அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, இன்ன மின்கும் ரஜுலன், உங்களில் ஒரு ஆள், ஒமின் யஜூஜ மௌஜூஜ அல்ஃபன், யஜூஜ் மௌஜூஜ் 1000, உங்களில் ஒரு ஆள் சொர்க்கத்துக்கு போனால் யஜூஜ் அவனு மனுஷன் தானே, யஜூஜ் மௌஜூஜ் 1000 அந்த கணக்கில் இருக்கும். அதையும் சேர்த்து பார்த்தா தான் நீங்கள் ஒன்றுன்னு வர்றீங்க. அவன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வரக்கூடியவன், அவனை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000ல் 1ங்கிற கணக்கு கிடையாதுன்ற சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, அர்ஜு அந்த கூணு சுலுசாகலில் ஜன்னா, சொர்க்கவாசிகளில் 3ல் 1 பங்காக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். சஹாபா உம்மத்த முகமதியா பார்த்து சொல்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் ஃபக்கப்பர்னா, நாங்கள் தக்பீர் சொன்னோம், அல்லாஹ் அக்பர்னு மகிழ்ச்சியில் அப்படி சொன்னோம். ஃபகால மறுபடியும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அர்ஜு அந்த கூணு நிஸ்பஹலில் ஜன்னா, நீங்கள் சொர்க்கவாசிகளில் பாதி நீங்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேலும் நாங்கள் தக்பீர் சொன்னோங்கிறாங்க. அப்போ வந்து 1000ல் 1 சொர்க்கத்துக்கு போவார்கள்ங்கிற அந்த ஒரு கணக்கு முதல்ல யஜூஜ் மோஜூஜோட சேர்த்து பார்க்கும்போது உள்ள ஒரு கணக்கு. யஜூஜ் மோஜூஜ் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000ல் 1லாம் வராது. இப்போ பாதி காவாசிங்கிற அளவில் சொர்க்கத்துக்கு போவார்கள். அதனால் சைத்தான் முழு வெற்றி பெற்றான்னு சொல்ல இயலாது. யஜூஜ் மோஜூஜை வந்து அவனே ஒரு சைத்தான் மாதிரி உள்ள படைப்பணங்கிறா கெடுக்கிறதுக்குன்னு உள்ள ஆளுக்கு, அதனால அழைச்சி போட்டு வச்சிருக்கிறான்ல. அதனால வந்து சைத்தான் ஜெயிச்சிட்டான்னு என்ன செய்ய முடியாது.